Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. மாலதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வைஜெயந்தியோட ஆளுங்க வந்து அங்கே போயிட்டாங்க. அவங்க அதிரடியாக ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. உடனே நீ மட்டும் அவங்கிட்ட எல்லாத்தையும் சொன்னானா அப்புறம் அவ்வளோதானோன்னு அப்படியே அன்பா பாசமாக பேசி கடைசியில் போகும்போது நம்ம அறிவழகனை கட்டி பிடிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து கைரேகை நல்லாவே வந்து பதிஞ்சிருது கட்டியிருக்கிற பட்டு சட்டையில். இது நம்ம அறிவழகனுக்கு தெரியாது, ஏன்னா பின்னாடியிலேருந்தான் கைரேகை வந்து முதுகில் வந்து பட்டிருக்கு. சரின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சுங்க மேடம், ஏன் கட்டி பிடிக்கிறீங்க? அதெல்லாம் இல்லைப்பா, உங்களுக்கு ரத்னா தான் பெஸ்ட்டு ஆப்ஷன், நீங்கள் அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறது தான் கரெக்டாக இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே அவங்க மட்டும் அசந்து தூங்குறாங்க. ஒரு பக்கம் ரத்னா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணன் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, வரதா அபிப்பிராயம் இல்லையா, முக்கியமான வேலை தோ உடனே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலதியை விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க அறிவழகன். நம்ம மாலதி மாட்டுக்கும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வைஜெயந்திக்கு ஒரு பக்கம் பாட்டமாகுது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, நம்ம பசங்க போனாங்க, அறிவழகன் அங்கே போனானா இல்லையா, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக என்ன மேடம் பாட்டமாக இருக்கீங்க, என்னப்பா பண்ணுறது, ஒரு மாப்பிள்ளை ஸ்டேஜில் ஏறி உட்காந்துருக்காங்க, இன்னொரு மாப்பிள்ளை எங்கப்பா? மேடம் உங்களுக்கு இருக்கிற அக்கறை அந்த பையனுக்கு இருக்கான்னு பாருங்க, இப்போன்னு பார்த்து எங்கேயோ முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறான், அவனை புரிஞ்சிக்கவே முடியல. விடுப்பா விடுப்பா வந்துடுவான், இன்னும் தான் டைம் அதிகமாக இருக்குல்ல, கடைசி நேரம் வரைக்கும் நம்மளை தான் பாட்டப்பட வச்சுருக்காங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பன்னு பார்த்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்டேருந்து ஃபோன் வருது. என்ன மேடம் இப்போ நீங்கள் பாட்டமாகறீங்க, இது வேறு விஷயம்ப்பா, நமக்கு பையனோட கல்யாணம் இருந்தாலும் எங்கே வந்து நிம்மதியாக இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை வந்துக்கிட்டே இருக்குது. சரி மேடம் நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. பரணி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம சண்முகம், என்னப்பா அதான் இன்னும் வரவே மாட்டேங்கிறேன், எனக்கு செமையாக வந்து கோவம் வருது. ரத்னா கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசினாளா? அண்ணே பேசிட்டேனே வந்துகிட்டு இருக்கேன்னு தான் சொன்னாப்ல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்? இங்கே கௌதம் வந்து மணமேடையில் தனியாக உட்காந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவரும் வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சாதானே அடுத்தது வீரலட்சுமி இந்த பக்கம் உட்காருவா, நீ அந்த பக்கம் உட்கார முடியும், திருப்பி வேணா உன் முன்னாடி வந்து ஃபோன் அடிக்கிட்டா அப்படின்னு சொன்னேனே, எங்கப்பா போனேங்கிற மாதிரி கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன்னை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் ஆல்ரெடி அந்த இடத்துல உட்காந்தாச்சு, நீ வந்து உட்கார வேணாமா, நான் வந்துகிட்டு இருக்கேன், வேகமாக வந்துகிட்டு இருக்கேன், அப்பா நிதானமாக பொறுமையாக வாங்குற மாதிரி சண்முகம் வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்துகிட்டு இருக்காங்க. பைக்கில் வந்து ஸ்டாண்டில் போட்டுட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தி ஒரு பக்கம் அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரலல்ல? இல்லை மேடம் சந்தேகம் வரல. மாலதி ஒரு வேளை ஃபோன் அடித்து சொல்லிட்டானா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மேடம், நாங்கள் வெளியில் வந்தாச்சு, அவள் நல்லா அசந்து தூங்குறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெங்கடேஷ் கிட்ட இந்த தகவலை மாலதி சொல்லியே ஆகணும், அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் வந்து ஒன்று சேரணுங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வெங்கடேஷுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டக்குன்னு வந்து ரிங் ஆனோன்னே எடுத்துட்றாங்க. என்னது மாலதி வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே மாலதி பேசுறது எல்லாத்தையும் வெங்கடேஷ் வந்து கேட்குறாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளு, என்னால் எவ்வளோ தூரம் பேச முடியும்னு தெரியல, என்ன ஆச்சுமா என்ன ஆச்சுங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து கேட்குறாப்புல அந்த இடத்துல. இல்லை அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. வெங்கடேசால தாங்க முடியல அந்த இடத்துல. எனக்காக ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் நிறைவேற்றி கொடுப்பியா அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ். நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, அதே வீட்டில் தானே இருக்க, நான் உன்னை வந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க அந்த இடத்துல. எனக்கு என்னன்னு தெரில, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கேட்டதை நீ நிறைவேற்றி தருவியா மாட்டியா சொல்லுமா, நீ கேட்டதை நான் நிறைவேற்றி தரேங்கிற மாதிரி வெங்கடேஷும் வந்து ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ அறிவழகனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்து தரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, இதை நீ கேட்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. என்னோட கடைசி ஆசை அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் அறிவழகனை வீட்டுக்குள்ளே வந்து வர விடாமல் தடுத்துட்டேன். இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? யார் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லும்போது வேறு யாரும் இல்லை, நம்மளை யார் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்க தான் காரணங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னது வைஜெயந்தியா? ஆமாம், நீயும் கோவப்படக்கூடாது, உன் வாழ்க்கையும் உனக்கு முக்கியம், தயவு செஞ்சு கோவப்படாமல் அமைதியாக இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க நம்ம மாலதி. இதை பார்த்தோன்னே செமையாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வெங்கடேஷ் வந்து தேம்பி தேம்பி வந்து அழுவுறாங்க. இனிமேட்டு என்னடா இருக்குது வாழ்க்கை, இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. மாலதியை பார்க்கறதுக்காக வேக வேகமாக வந்து வெங்கடேஷ் வந்து போகிறாங்க. இங்கே அறிவு வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து வராங்க. நம்ம வெங்கடேஷ் வந்து பார்த்துடுறாப்புல அந்த இடத்துல அறிவழகன் வந்து வரப்ப லைட்டாக வந்து இடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். உடனே யாருங்க நீங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெங்கடேஷை பார்த்து கேட்ட உடனே, இல்லைங்க நான் எல்லாரையும் வரவேற்கிறதுக்காக தான் வந்து நின்றுட்டு இருக்கேன், அதுதான் என்னோட வேலை. வெங்கடேஷ் வந்து போகும்போது, நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப கோவத்தில் இருந்தேன்ப்பா, அதுவும் உன் மேலே. ஆனால் இப்போ மாலதி சொல்லிட்டா, அதனால என்னன்னு தெரியல, அவளுக்காக உன்னை நான் எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண போகிறதில்ல, நீ நல்லபடியாக வந்து இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தானே கல்யாண மாப்பிள்ளை, ரத்னா உங்களுக்கு ஏற்ற மனைவியாக இருப்பா, நீங்கள் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லி நம்ம வெங்கடேஷ் வந்து கை கொடுக்குறாங்க. அறிவழகனுக்கு நம்பவே முடியல. ஏன்னா மாலதியை இவங்க லவ் பண்ணியிருப்பாங்க போல், அதனால அவங்களுக்கே தெரியாமல் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து மாலதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் மாட்டுங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மண்டபத்தை விட்டு வெளியே அப்படியே வந்து பார்க்குறாங்க அறிவழகன் பேரையும் ரத்னா பேரையும். அறிவழகனுக்கும் ரத்னாக்கும் ஜோடி பொருத்தம் நல்லாவே இருக்குது, நம்ம தான் தேவையில்லாமல் வந்து குறுக்க வந்துட்டோம், இதெல்லாம் இப்போ யோசிச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அதுவும் மாலதிக்காக நான் நிற்க போகிறேன், உன்னை என்ன கதிக்கு ஆளாக்க போகிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி வெங்கடேஷ் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா இன்னமும் வந்து யாரையுமே காணும்னா என்ன பண்ணுறது, கௌதம் எவ்வளோ நேரம் தான் வந்து அமைதியாக வந்து உட்காந்துக்கிட்டே இருப்பான், இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் மேடம் இப்போதைக்கு எதுவும் கேட்காதீங்க மேடம், வேறு வழி இல்லை, வந்துருவாங்கன்னு சொன்னோன்னே அறிவழகன் வந்து வந்துட்டாங்க. வந்த உடனே சரி சரி சாரி எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னொன்னே கௌதம் வந்து பெருந்தனிமையா அதான் அவர் தான் வந்துட்டார்ல, முக்கியமான வேலைங்கிறனால தானே அவர் போயிருக்காரு, யாரும் எதை பற்றியும் வந்து பேச வேணாம்னு சொல்லி உட்காருங்க வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி கௌதமுக்கு அறிவழகன் சொல்கிறாங்க. அறிவழகனுக்கு கௌதம் வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். அப்பாடா வந்தாச்சு, சட்டுப்புட்டுன்னு வந்து உட்காருங்க, இப்போ இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லா ஆரம்பிச்சு விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ஃபங்க்ஷன்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ரத்னா கிட்ட போய் மாப்பிள்ளை வந்தாச்சுன்னு சொல்லணுன்னொன்னே போய் மாடிக்கு போயிட்டு ரத்னா கிட்ட மாப்பிள்ளை வந்தாச்சுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. அப்பாடா எங்கள் அக்கா ஃபேஸில் இப்போ தான் சந்தோஷமே வந்திருக்குன்னு செல்லக்கனி வந்து க்யூட்டாக அழகாக வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே கீழே வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரத்னா வந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாதம் வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னு. எப்படி இருந்தாலும் வைஜெயந்தி நினச்சது நடக்க போகிறதில்ல. அப்படி இருக்கிறப்ப சண்முகம் குடும்பத்துக்கு வைஜெயந்தி ஏதாவது ஒரு பதிலடி கொடுப்பாங்க. அதுவும் இந்த மாலதி விஷயத்தை வச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.